Mega கூட்டணி டீல், டெல்லியில் களமிறங்கும் annamalai. Thiruma Adhav Arjunaவின் மெகா பிளான், கடும் அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் கடந்த மக்களவைத் தேர்தல் போல்தான் அடுத்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ஐந்து முனை போட்டி நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுக, அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் என மீண்டும் ஐந்து முனை போட்டி நடக்கப் போகிறது. என்றாலும் திமுக கடந்த தேர்தலை போன்று அத்தனை எளிதில் மீண்டும் வெற்றியை பெற்று ஆட்சியை பிடித்துவிட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் விடுதலை சிறுத்தை மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதிருப்தி மனநிலையில்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan இரண்டு மூன்று முறை திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கையில் எடுத்து பின்னர் சமரசம் செய்து கொண்டார். அதற்காக தனது கட்சியின் Adhav Arjunaவையும் ஆறு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்தார். ஆனால் தற்போது அவர் நடிகர் vijayயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார். என்றாலும் thirumavalavan உடனான உறவை அவர் விடவில்லை. vijay கட்சியில் தான் பதவி ஏற்றதும் உடனடியாக thirumavalavanஐ சந்தித்த ஆசி பெற்ற adhav arjuna அப்போது அவருடன் மீடியாக்களையும் சந்தித்தார். இந்த சந்திப்பு தான் திமுகவுக்கு மேலும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை vijay கட்சியின் கூட்டணிக்கு adhav arjuna இழுத்து சென்று விடுவார் என்று திமுக தரப்பு பதட்டத்தில் இருந்து வந்தது. ஆனால் பின்னர் தனது கட்சியிலிருந்து thirumavalavan அவரை நீக்கியதும் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஆனால் இப்போது vijay கட்சியில் இணைந்த பிறகும் Adhav Arjunaவும் thirumavalavanும் மீண்டும் சந்தித்து உறவாடி இருப்பதுதான் மு க ஸ்டாலினை கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாக்கி இருக்கிறது. அப்படியென்றால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தனக்கு thirumavalavan பெரிய அளவில் நெருக்கடி கொடுப்பார். அவர் மட்டுமின்றி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவருடன் சேர்ந்து கொண்டு அதிகமான தொகுதிகளை கேட்பதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்பார்கள். அதற்கான ஆரம்பமாக தான் இது தெரிகிறது. அதோடு நாம் அவர்களுக்கு கடந்த காலங்களை போன்று நாங்கள் கொடுக்கும் தொகுதிகளை தான் வாங்க வேண்டும் என்று கெடுபிடி செய்தால் திமுக இல்லை என்றால் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்து விடுவோம் என்று சொல்வார்கள். அப்படி தனக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் தான் தற்போது adhav arjuna மூலம் vijayயுடன் ரகசிய நட்பு வைத்திருக்கிறார் thirumavalavan என்று கருதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கடந்த தேர்தலை விட நமக்கு டஃப் கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்பதோடு திமுகவின் கூட்டணி கட்சிகளும் நமக்கு டஃப் கொடுப்பார்கள். முந்தைய தேர்தலை போன்ற குறைவான தொகுதிகளை கொடுத்து அவர்களை சரிகட்ட முடியாது. இந்த முறை கேட்கிற தொகுதிகளை கொடுக்கவில்லை என்றால் கடைசி நேரத்தில் கூட்டணியை முறித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
அதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்பார்கள். குறிப்பாக நடிகர் vijai தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்து விட்டதால் அவர்களுக்கு சாதகமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதனால் இதை வைத்தே நம்மை டார்கெட் செய்வார்கள் என்று திமுகவின் சீனியர் புள்ளிகளுடன் ஆலோசனை நடத்தியிருக்கும் மு க ஸ்டாலின், தேர்தல் நெருங்க நெருங்க திமுக கூட்டணிகள் சலசலப்பு அதிகரிக்கும். அதனால் கட்சியின் முக்கிய அமைச்சர்கள் தேவையில்லாமல் கூட்டணி கட்சிகள் குறித்து தவறான வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். அவர்களே தவறாக கருத்துக்களை வெளியிட்டாலும் கூட நான் அவர்களை அழைத்து பேசி கூட்டணியை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடுவேன் என்று சொல்லி திமுகவில் அவசரப்பட்டு வார்த்தை விடும் சில அமைச்சர்களுக்கு வாய்க்கட்டு போட்டு வைத்திருக்கிறாராம் மு க ஸ்டாலின். அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை விட்டு வெளியேறிய adhav arjuna vijai கட்சியில் இணைந்த பிறகும் thirumavalavan ஐ சந்தித்து பேசியிருப்பது மு க ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai பாஜக தலைமையில் தனி கூட்டணிதான் என்கிற ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தற்போது கமலாலயத்தில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுகவில் உள்ள மாஜிக்கள் சட்டமன்ற தேர்தலில் பாஜக பாமகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று எடப்பாடியை வலியுறுத்தி வரும் அதே வேளையில் பாஜகவில் உள்ள சீனியர் புள்ளிகளும் அதிமுகவும் பாஜகவும் இணைய வேண்டும் என்றுதான் கூறி வருகிறார்கள். ஆனால் annamalai மீண்டும் தனி கூட்டணிதான் என்று தனது ஆதரவாளர்களிடத்தில் கூறி வருவதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இல்லை என்று தொடர்ந்து வெளிப்படையாக கூறி வருவதால் அவர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும். கடந்த மக்களவை தேர்தலிலேயே பல தொகுதிகளில் நாம் இரண்டாவது இடம் பிடித்து அவர்களை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினோம். அப்படி இருந்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு புத்தி வரவில்லை. அதனால் சட்டமன்ற தேர்தலில் முக்கியத்துவம் வாய்ந்த அதிமுகவின் பல பகுதிகளை நாம் கைப்பற்றி எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் பாஜகவின் பலம் அவருக்கு தெரியும் என்று annamalai ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக சமீப காலமாக பாஜக புள்ளிகள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டியிருப்பதால் அதற்கு அண்ணாமலையும் எதிர்ப்பு காட்டுவதில்லை. அதோடு அதிமுகவுக்கு எதிரான கருத்து வெளியிடுவதில்லை என்றாலும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவின் சில மாஜிக்கள் இப்போதும் போல எப்போதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்கிற ஒரு கருத்தை சொல்லி வருவதால் இதற்கு மேலும் இவர்களிடத்தில் இறங்கி செல்லக்கூடாது. அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் மரண அடி கொடுக்க வேண்டும். அதுவரைக்கும் இவர்கள் திருந்த மாட்டார்கள் என்று தற்போது அண்ணாமலையும் ஒரு திட்டவட்டமான முடிவுக்கு வந்துவிட்டாராம். அதன் காரணமாகவே பாஜக தலைமையில் இன்னும் வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று மேலும் சில கட்சிகளிடத்தில் அவர் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த தொடங்கியிருக்கிறாராம். ஏற்கனவே பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, ஓ பி எஸ் உள்ளிட்ட பலர் இருக்கும் நிலையில் அடுத்து தேமுதிக உள்ளிட்ட இன்னும் சில கட்சிகளையும் கூட்டணி சேர்க்கும் முயற்சியில் annamalai ஈடுபட்டு வருகிறாராம்.
குறிப்பாக இந்த முறை நடிகர் vijayும் கட்சி தொடங்கி இருப்பதோடு திமுக கூட்டணியிலிருந்தும் சில கட்சிகள் வெளியேற வாய்ப்பு இருப்பதால் அந்த கூட்டணி வலுவிழந்துவிடும். அதோடு திமுக வாக்குகளை vijayும் பெரிய அளவில் பிரித்து விடுவார். அதனால் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்று annamalai ஒரு தேர்தல் கணக்கு போட்டு வருகிறாராம். இந்த நேரத்தில் கூடிய சீக்கிரமே பாஜக கூட்டணியில் உள்ள சில முக்கிய கட்சிகள் மட்டுமின்றி இன்னும் சில புதிய கட்சிகளையும் டெல்லிக்கு அழைத்து சென்று அமித்ஷாவை சந்திக்க வைத்து பேச்சுவார்த்தை நடத்தவும் annamalai திட்டமிட்டு வருகிறார். முக்கியமாக டெல்லி பாஜகவை பொறுத்தவரை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்வதாக தெரியவில்லை. அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அதிமுகவும் இரண்டு துண்டுகளாக உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி உடையும் அதிமுகவின் இன்னொரு அணியினர் பாஜகவுடன் கூட்டணி வைப்பார்கள். அதற்கான பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து annamalai இடத்தில் நடைபெற்று வருகிறது. அதனால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு வலுவான கூட்டணியுடன் களத்தில் இறங்கும் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, டெல்லியில் களமிறங்கும் annamalai, modiயை தொடர்ந்து தீவிர பிரச்சாரம். வருகிற ஐந்தாம் தேதி டெல்லியில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அங்கு பாஜகவும் ஆம் ஆத்மிக்கும் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் பிரதமர் modiயும் டெல்லியில் முக்கிய பகுதிகளில் பிரச்சாரம் செய்து வருகிறார். புதிய மதுபான கொள்கை உள்ளிட்ட பல ஊழல்களை செய்துள்ள ஆம் ஆத்மி கட்சிக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள், பாஜக ஆட்சி அமைத்து இந்த மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லும் என்றும் அவர் வாக்குறுதி கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் Annamalaiயும் தற்போது டெல்லி பறந்துள்ளார். ஏற்கனவே கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற்ற போது அங்கு சென்று பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்த annamalai இப்போது டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்றுள்ளார். அங்கு இரண்டு நாட்கள் annamalai தீவிர பிரச்சாரம் செய்கிறார். Annamalaiயை பொறுத்தவரை ஆங்கிலம், கன்னடம் மட்டுமின்றி ஹிந்தியிலும் பேசக்கூடியவர் என்பதால் ஹிந்தி பேசும் டெல்லி மாநிலத்தில் ஹிந்தியிலேயே அவர் பிரச்சாரம் செய்கிறார்.
நண்பர்களே, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்று அதிமுகவுடன் இணைந்து தேர்தல் சந்திக்க பாஜக தயாரான போதும் எடப்பாடி தரப்பு ஓவர் பில்டப் கொடுத்து வருவதால் மீண்டும் பாஜக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்திக்க annamalai தயாராகி வருவது மற்றும் நடிகர் vijayயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள adhav arjuna மீண்டும் thirumavalavanஐ சந்தித்து திமுகவுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.